தமிழ் தேசிய உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். ரொம்ப நன்றி சீமான் அண்ணன், விரைவில் வந்து உங்களை பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு ராகவா லாரன்ஸ் போட்டிருக்க ஒரு ட்வீட் தான் இப்போ இணையத்தில் வைரலாக பரவிக்கிட்டு இருக்குங்க. என்ன காரணத்துக்காக இப்படி பேசியிருக்காரு, அப்படி என்ன நிகழ்வு நடந்திருக்கு அப்படிங்கிறது தான் நம்ம இந்த காணொலி வாயிலாக தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த விஷயத்தை பகிர்ந்திருக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா சாட்டை துரைமுருகன் அவர்கள். அது மட்டும் இல்லாமல் அண்ணன் சீமான் அவர்களுடைய அரசியல் மாண்பு அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். இருந்தாலும் கூட அவரை எதிர்ப்பவர்களுக்கு அது பற்றிய சரியான புரிதல் இல்லாமல் தான் கடந்த காலத்தில் இருந்துகிட்ருக்காங்க. இப்போ ஒரு சில பேர் மாறி வந்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு நினைக்கும் போது ரொம்பவும் சந்தோஷமாக இருக்குது. அதில் ராகவா லாரன்ஸ் சொல்லியிருக்க ஒரு விஷயத்தை குறிப்பிட்டு துரைமுருகன் அவர்கள் வந்து அரசியல் நிலைப்பாடு வேற, தனி மனித உறவு என்பது வேறு. அண்ணன் சீமான் அவர்களின் நிலைப்பாடு அதுவே, அதுதான் அரசியல் மாண்பு. உங்கள் புரிதலுக்கும் அன்பிற்கும் மகிழ்ச்சி அப்படின்னு சொல்லிட்டு ராகவா லாரன்ஸ் வந்து பதிவு பண்ணியிருக்க ஒரு ட்வீட்க்கு அவர் வந்து பார்த்திங்கன்னா இந்த விஷயத்தை சொல்லியிருக்காரு. அண்ணன் சீமான் அவர்களிடம் வந்து நேற்றைய தினம் கரூரில் பேட்டி அளித்த போது பத்திரிகையாளர்கள் அனைவரும் ரஜினிகாந்த் அவர்கள் வந்து யோகி ஆதித்யநாத் காலில் விழுந்திருக்காரு, இது ஒரு மிகப்பெரிய அவமானமாக பார்க்கப்படுவது இல்லையா, அவர் ஏன் அப்படி ஒரு நிகழ்வு செய்யணும், அதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன அப்படின்னு கேட்கும்போது அண்ணன் சீமான் அவர்கள் பற்றி அதை பேச விரும்பவில்லைங்கிற அளவுக்கு அதை கடந்து போக நினச்சார். மிக முக்கியமான காரணம் என்னென்னா இது அவரோட விருப்பம். அவங்க வந்து ரொம்ப கால நண்பர்களாக கூட இருக்கலாம். அவருடைய பழக்கமே அதுதான். மன ஆறுதலுக்காக எல்லாரும் ஒவ்வொரு விஷயத்தை செய்வாங்க. அதில் அவர் வந்து பார்த்திங்கன்னா இமயமலை போகிறது அப்படின்ற மாதிரி அவர் ஒரு பயணத்தை மேற்கொள்வார். அங்கே இருக்க அவருடைய நெடிய நண்பர்களோட பேசுகிறாரு, சாமியார்களை பார்க்குறது அவருடைய வழக்கம். அவர் காலில் விழுறதுங்கிறது கூட அவருடைய வழக்கம். அவரை போட்டு தொல்லை பண்ணாதீங்க, அவரை விட்டுருங்க அப்படிங்கிற மாதிரி ஆனால் சீமான் அவர்கள் பேசிய அந்த பேச்சு வந்து பார்த்திங்கன்னா இணையத்தில் வைரலாக பரவிச்சு ரஜினிக்கு ஆதரவாக பேசிட்டாரா சீமான் அப்படின்ற மாதிரியெல்லாம் பலரும் கேள்வி எழுப்பியிருந்தாங்க. ஆனால் அந்த காணொலி துண்டை மட்டும் கட் பண்ணி ராகவா லாரன்ஸ் அவர்கள் வந்து அண்ணன் சீமானின் இந்த பேட்டியை இப்போது தான் பார்த்தேன். அண்ணன் சீமானுக்கு என் மனமார்ந்த நன்றிகள். நீங்கள் தலைவருக்கு எதிராக பேசிய போது நானும் உங்களை எதிர்த்து பேசியிருக்கிறேன். ஆனால் இப்போது நீங்கள் அன்புடன் பேசும்போது அதே அன்புடன் விரைவில் வந்து பார்க்கிறேன். மீண்டும் ஒரு முறை நன்றி அண்ணன் சீமான் அப்படின்னு சொல்லிட்டு பதிவு செய்திருக்காரு. இந்த விஷயம் அரசியல் மாண்போடு சேர்ந்து ஒரு மிகப்பெரிய நெகிழ்வே தருது. தமிழ் இளம் தலைமுறைகள் புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு அரசியல் மாண்பு என்ன அப்படிங்கிறத அண்ணன் சீமான் அவர்களிடம்தான் கற்க வேண்டும். திமுக அதிமுகவிடம் நீங்கள் சென்றீங்கன்னா இந்த இடமே வேறு மாதிரி மாறி இருக்கும். இப்படி பேசிய பேச்சுக்கே கேலி பண்ணுவது, கிண்டல் பண்ணுவது, அவர்களை தரைக்குறைவாக பேசுவது அப்படின்னு சொல்லி தான் மாற்றி மாற்றி பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. ஆனால் உண்மையில் எப்படிப்பட்ட ஒரு அரசியல் இந்த தமிழகத்தில் வர வேண்டும் அப்படிங்கிறதுக்கு நாம் தமிழர் கட்சி ஒரு மிகப்பெரிய எடுத்துக்காட்டாக தொடர்ச்சியாக உழைத்து கொண்டு வருகிறார்கள். அண்ணன் சீமான் அவர்களுடைய கருத்துக்களும் அதற்கு ராகவா லாரன்ஸ் சொல்லியிருக்க அந்த பதில் கருத்தை பற்றி உங்களுடைய பார்வை என்ன அப்படிங்கிறத மறக்காமல் பின்னோட்டத்தில் பதிவிட்டுடுங்க.